வணக்கம், ஜெய் ஹிந்த். நம்ம பாரத தேசத்தை சீர்குலைக்கணும்னு நினைக்கக்கூடிய வெளிநாட்டு சதிகளுக்கு நம்ம மாணவர் சமூகம், இளம் தலைமுறை பலியாக கூடாதுன்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு இது. சில தினங்களுக்கு முன்னாடி வங்கதேசத்துல மாணவர் போராட்டம்ன்ற பேர்ல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் எப்படிப்பட்ட ஒரு கலவரம் வன்முறையா மாறி இன்னைக்கு அந்த நாட்டை வந்து ஒரு பெரிய குழப்பத்துல நிறுத்தி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை முன்னிறுத்தி வெளிநாட்டுல வெளிநாட்டுடைய கைக்கூலியா உளவுத்துறை பாதுகாப்புல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரிவினைவாதி, ஒரு தேச துரோகி அதே மாதிரியான ஒரு கலவரத்தை போராட்டம்ன்ற பேர்ல நாங்க வந்து இந்தியாவிலையும் நடத்துவோம், நம்ம வந்து இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின விழாவை சீர்குலைக்கிறதுல இருந்து அந்த சதியை நாங்க ஆரம்பிக்க போறோம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா ஒரு எச்சரிக்கையை கொடுக்கறான், ஒரு மிரட்டலை விடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு உள்நாட்டுல ஏதோ சில துரோகிகள் அவனுக்கு துணை இருக்காங்க அப்படின்றது ஊர்ஜிதமாகுது. இந்த மாதிரியான சதிகளை எப்படி எதிர்கொள்ளணும்ன்றது மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும். ஏன்னா மூணாவது தடவையா ஒரு வலுவான அரசு வருதுன்னும் போது அதை சீர்குலைக்கிறதுக்காக எப்படிப்பட்ட சதிகள் வரும், அவங்க என்ன மாதிரியான சதிகளை எல்லாம் உள்நாட்டுக்குள்ள அரங்கேற்றம் பண்ணுவாங்க, அதை எப்படி எதிர்க்கணும் அப்படின்ற வியூகங்கள் எல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும். ஒரு உளவுத்துறையும் வெளியுறவுத்துறையும் உள்துறை அமைச்சர், பிரதமர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்னு இருக்கக்கூடியவங்க அதையெல்லாம் பார்த்துக்குவாங்க. அதே நேரத்துல நமக்கும் ஒரு பொறுப்பு கடமை இருக்குது. மாணவர்களை தூண்டிவிட்டு இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை பண்றேன்னு அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமுமே எதிர்கால தலைமுறையா தான் பார்க்கும். அவங்க மேல வந்து எந்த ஒரு கடுமையான நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. அந்த பலவீனத்தை வச்சுதான் அவங்க மாணவர்களை தூண்டி விடுறதுக்கு சதியை அரங்கேற்ற பாக்குறாங்க. இதை புரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரும் பெற்றோரும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எங்கேயோ இருக்கிற எவனோ ஒருத்தவனோட பேச்சை கேட்டு இன்னைக்கு வந்து நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஏதோ புரட்சி பண்றேன் அப்படின்னு நீங்க இறங்குனீங்க அப்படின்னு சொன்னா அது சமகாலத்துல உங்களுடைய படிப்பு உங்களுடைய குடும்பத்தை மட்டும் சீர்குலைக்கிறது இல்லை, எதிர்காலத்துல உங்களுக்கு எதிர்காலமே இல்லாம இந்த நாட்டுடைய ஸ்திரத்தன்மையே வந்து கெடுக்கக்கூடிய ஒரு சதி அது அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கோங்க. இதே மாதிரி தான் காஷ்மீர்ல வந்து மாணவர்களை வந்து தவறா வழி நடத்தினாங்க. இன்னைக்கு அந்த மாணவர்கள் வந்து கல்லெறி தொழிலை பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்காங்க, எங்க வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதை பாக்குறோம். அதே நேரத்துல அந்த மாணவர்களை அந்த மாதிரி தூண்டி விட்டவங்க, கட்டாயப்படுத்தினவங்க எல்லாரையும் இன்னைக்கு என்ஐஏ கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்க மேலெல்லாம் தேச பாதுகாப்புக்கு எதிரான விஷயங்களை பண்ணாங்கன்னு சொல்லி சட்டம் வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கு. அது மாதிரியான ஒரு விஷயங்கள் நாளைக்கு உங்க மேல உங்க குடும்பத்து மேல வராம நீங்க தான் பொறுப்பா நடந்துக்கணும். இங்க வந்து டாஸ்மாக் போராட்டம், எதிர்ப்பு போராட்டம்ன்ற பேர்ல சில வருஷங்களுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்ததை பார்த்தோம். அதுல வந்து தூண்டி விட்டவங்கெல்லாம் எங்கேயோ எப்படியோ சேஃபா இருந்துட்டாங்க. ஆனா விஷயம் தெரியாத போன அப்பாவி மக்கள் அந்த வழக்கு அப்படி இப்படின்னு எப்படியெல்லாம் வந்து இடர்பாடுகளை அனுபவிச்சாங்க, அவங்க சிக்கி சீரழிஞ்ச கதையெல்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணியே வரும். ஒரு டாஸ்மாக் கடையை எதிர்க்கிறன்ற பேர்ல ஒரு மாநிலத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சட்டம் ஒழுங்கு விஷயமே இந்த அளவுக்கு பிரச்சனைகளை உருவாக்கும்னு சொன்னா இது தேச பாதுகாப்பு, தேசிய இறையாண்மைக்கு எதிரான ஒரு விஷயத்த பண்ண போகும்போது அப்படிப்பட்ட தேச துரோக சதிகளுக்கு துணையா போராட்டம் பண்றோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம், கலவரம் பண்றோம் அப்படின்னு போகும்போது அது எப்படிப்பட்ட சட்ட சிக்கலை எல்லாம் உருவாக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த தேச பாதுகாப்பு, இறையாண்மை பாதுகாப்புன்ற விஷயத்துல வந்து மத்திய அரசு ரொம்ப கடுமையா தான் நடவடிக்கைகளை எடுக்கும். குறிப்பா இந்த தேச பாதுகாப்பு சட்டம் அப்படின்ற விஷயங்கள்ல வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணி நீங்க சிக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு அரசாங்க பணிகளுக்கு விண்ணப்பிக்கிறதுல இருந்து தனியார் வேலை, அரசாங்க பள்ளி கல்லூரி நிறுவனங்கள்ல வந்து ஒரு விண்ணப்பிக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து சிக்கலாகும். உங்களால வந்து ஒரு பாஸ்போர்ட் கூட எடுக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள் வரும். அன்னைக்கு நீங்க வந்து ஐயோ நம்ம இந்த மாதிரி கேப்பார் பேச்சு கேட்டு தப்பு பண்ணிட்டோமே நினைச்சு கண்ணில் தண்ணி விடுறதுனால எந்த பலனும் இருக்காது. உங்களை தூண்டி விட்டவெல்லாம் எங்கேயோ பெட்டி வாங்கிட்டு அவன் ஹாயா செட்டில் ஆயிருப்பான். நீங்க தான் நடுத்தரில் நாதி இல்லாம நிப்பீங்க. உங்களை பெத்த பாவத்துக்கு பெத்தவங்க தான் உங்களை படிக்க வச்ச கடனை தீக்கிறதா இல்லை உங்களுக்கு வம்பு வழக்குன்னு வருதே அந்த கடனை தீக்கிறதா அப்படின்ற துர்பாகியமான நிலைமையில நிற்பாங்க. அப்படிப்பட்ட சூழலை தேடிக்காதீங்க. ஒரு பொருளாதாரத்துல உலக அளவுல வலுவா வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, உள்நாட்டுல வந்து பொருளாதார வளர்ச்சி, நலன், பாதுகாப்புன்னு எல்லா விஷயத்திலையும் முன்னேறிட்டு இருக்கக்கூடிய நம்ம நாட்டை நேரடியா போட்டி போட முடியாதவங்க இங்க வந்து குழப்பத்தை உருவாக்கி அது மூலமா இந்த நாட்டை வந்து குட்டிச்சோறாக்கணும் அப்படின்னு பல மட்டங்கள்ல சதி பண்றாங்க. அதுக்கு நீங்க துணை போனீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற கொள்ளி மாதிரி. அந்த தப்பை தயவு செய்து செய்யாதீங்க. நீங்க எந்த கட்சி அரசியல் சார்புள்ளவங்களா வேணா இருக்கலாம், ஆனா இந்த தேசம்ன்ற கட்டமைப்பு பலமா இருக்கிற வரைக்கும் தான் நீங்க பாதுகாப்பா இருக்க முடியும் அப்படிங்கிறத வங்கதேசத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சில வருஷங்கள் முன்னாடி வரைக்கும் ஒரு கையில பிரீஃப் கேஸ், ஒரு கையில செல்போன்னு கோடீஸ்வரனா சுத்திட்டு இருந்தவெல்லாம் ரஷ்யா உக்ரைன்ல இந்த யுத்தத்துக்கு அப்புறம் உள்நாட்டுல அகதியா ஒரு கூடாரத்துல அடுத்த வேலைக்கு ரொட்டியோ பன்னோ எங்கிருந்து வரும்னு எதிர்பார்த்து துர்பாகியத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மாதிரியான ஒரு துரதிருஷ்டத்தை இந்த நாட்டிலையும் கொண்டு வரணுன்றது தான் இந்த பிரிவினைவாதிகள், தேச துரோகிகளுடைய எண்ணம். அதை இங்க இருக்கக்கூடிய உங்க மூலமா செய்யணுன்றது தான் அவங்களுடைய சதி. அதை வந்து முறியடிக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் எல்லா நடவடிக்கையும் எடுக்கும். ஆனா எந்த ஒரு சதிக்கும் எந்த ஒரு விஷம பிரச்சாரத்துக்கும் நான் மதிமயக்க மாட்டேன் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் பொறுப்பா உணர்ந்து நடந்துக்கோங்க. இன்னைக்கு வந்து வா தம்பி உன்னாலதான் தமிழ்நாடு பளபளக்க போது, பாரதம் மினுமினுக்க போதுன்னு இன்னைக்கு அவன் பேசுவான் பாலிஷா. அவன் பேச்சை கேட்டு போனீங்கன்னா நீங்க தான் நடுத்தரில் நிப்பீங்க. அவன் போய் வெளிநாட்டுல செட்டில் ஆயிடுவான். உங்க பெத்தவங்க என்ன நிலைமையில நிப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. பெத்தவங்களுக்கும் தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடாது, நம்ம வாழ்க்கையும் நம்ம கெடுத்துக்க கூடாது, நம்ம நாட்டினுடைய இறையாண்மையும் நம்ம அவமதிக்க கூடாது. பெத்தவங்களுக்கு கஷ்டப்பட்டு அவங்க ரத்தத்தை வேர்வையா சிந்தி படிக்க வைக்கிறது நாம நல்லா வாழணுன்றதுக்காக தான். அப்படி நாம நல்லா வாழணும்னு சொன்னா இந்த நாடுன்ற கட்டமைப்பு பலமா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. அந்த எண்ணம் மட்டும்தான் எந்த ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கும் உங்களை ஆட்படாம பாதுகாக்கும். அதே மாதிரி பெத்தவங்களும் பிள்ளைங்களுடைய நட்பு வட்டம், வெளிவட்டார தொடர்புகள், அவங்க போக்குவரத்து எப்படி இருக்குன்றதை தயவு செய்து கண்காணிங்க.
இன்னைக்கு விட்டுட்டதுக்கு அப்புறம் நாளைக்கு யோசிச்சு பார்த்தாலும் எந்த பலனும் இருக்காது. கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு நமக்குன்னு ஒரு தேசம் இருக்கு. அந்த தேச இறையாண்மையை மதிச்சு நடக்கிறது நம்ம எல்லாருக்குடைய பொறுப்பு கடமைங்கிறத ஒவ்வொரு மாணவனும் பெற்றோரும் உணர்ந்து நடந்தோம்னா எந்த ஒரு சதியும் எந்த ஒரு வெளிநாட்டு சதியும் உள்நாட்டு துரோகமும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தேசத்தையும் யாரும் அசைக்க முடியாது. நம்மளால இந்த தேசம் பலப்படட்டும். இந்த தேசத்தால நாம பெருமை அடையணும். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.